அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் வாகன ஓட்டிகளுக்கு முக்கிய அறிவிப்பு. இனி இது கட்டாயம். என்னென்ன புதிய விதிமுறைகள் தற்போது அமல்படுத்தி வந்திருக்காங்க எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் வாகன ஓட்டிகள் பற்றி பல்வேறு விதிமுறைகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக தமிழகத்தில் பல்வேறு விதிமுறைகள் ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதி முதல் அமல்படுத்தப்படும் என தற்போது மத்திய மற்றும் மாநில அரசு அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி தமிழகத்தில் வாகன ஓட்டிகளுக்கு குறிப்பாக சுங்கச்சாவடியில் கட்டணம் வந்து உயர்த்தப்பட்டிருக்காங்க. எந்தெந்த சுங்கச்சாவடியில் எவ்வளோ ரூபாய் வரைக்கும் உயர்த்தப்பட்டுள்ளதாக தற்போது பார்க்கலாம். தமிழகத்தில் மட்டுமே ஐம்பத்தி நாலு சுங்கச்சாவடிகள் இயக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. அந்த ஐம்பத்தி நாலு சுங்கச்சாவடிகளில் ஏப்ரல் மற்றும் செப்டம்பர் மாதங்களில் கட்டணம் வந்து உயர்த்தப்படுவாங்க. குறிப்பாக தமிழகத்தில் ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதி முதல் அரியலூர் மாவட்டம் மணக்கேதி, திருச்சி மாவட்டம் கள்ளக்குடி, வேலூர் மாவட்டம் வல்லம், திருவண்ணாமலை மாவட்டம் இணைக்க ரியாந்தல், விழுப்புரம் மாவட்டம் தென்னமாதேவி ஆகிய ஐந்து இடங்களில் ஐந்து சுங்கச்சாவடிகளில் கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். இதன்படி ஒரு முறை பயணம் செய்வது மற்றும் ஒரே நாளில் திரும்பி வருவதற்கான பயண கட்டணம் ஐந்து ரூபாய் முதல் நூற்றி இரு மற்றும் ஐந்து ரூபாய் முதல் இரு ரூபாய் வரையிலும், மாதாந்திர கட்டணம் நூறு ரூபாய் முதல் நானூறு ரூபாய் வரையிலும் உயர்த்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சென்னை புறநகரில் உள்ள பரனூர் மற்றும் மதுராந்தகம் அருகே உள்ள ஆத்தூர் சுங்கச்சாவடியிலும் சுங்க கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். பரனூர் சுங்கச்சாவடியில் ஒரு வழி பயணம் மற்றும் அதே நாளில் திரும்பும் பயனாளர்களுக்கு ஐந்து ரூபாய் முதல் பத்து ரூபாய் வரையிலும் மாதாந்திர கட்டணம் ஐம்பது ரூபாய் வரையிலும் உயர்த்தப்பட்டது. குறிப்பாக மாதாந்திர பாஸ் கட்டணம் நாற்பத்தி ஐந்து ரூபாய் முதல் இருநூறு ரூபாய் வரையிலும் உயர்த்தப்பட்டுள்ளது. உள்ளூர் தனியார் வாகனங்களுக்கான மாதாந்திர பாஸ் கட்டணம் பத்து ரூபாய் அதிகரித்துள்ளது. ஆத்தூர் சுங்கச்சாவடியில் ஒரு வழி பயணத்தில் ஐந்து ரூபாய் முதல் இருபது ரூபாய் வரையிலும் மாதாந்திர கட்டணம் அறுபது ரூபாய் வரை மற்றும் நூற்றி தொண்ணூறு ரூபாய் வரையிலும் உயர்த்தப்பட்டுள்ளது. தனியார் வாகனங்களுக்கு மாதாந்திர கட்டணம் பத்து ரூபாய் வரை உயர்த்தப்பட்டுள்ளது. அதன்படி பரனூர், ஆத்தூர் உள்ளிட்ட மொத்தம் ஏழு சுங்கச்சாவடிகளில் நேற்று நள்ளிரவு முதல் சுங்க கட்டணம் உயர்த்தப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். எனவே இன்று முதல் வாகன ஓட்டிகள் கூடுதல் கட்டணம் செலுத்த வேண்டுமென அறிவிக்கப்பட்டனர். மற்ற சுங்கச்சாவடியில் வரக்கூடிய செப்டம்பர் மாதம் முதல் சுங்க கட்டணம் உயர வாய்ப்புள்ளதாக தற்போது அதிகாரிகள் அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.